Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி வந்து இந்த நம்ம இன்றைக்கி டுடே லஞ்சில் என்னெல்லாம் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து என்னென்ன சமைச்சிக்கிறங்கிறத பார்ப்போம். இன்றைக்கி வந்து எப்பவும் போல் இன்றைக்கி வெள்ளிக்கிழமைங்க. இந்த வீடியோ வந்து வெள்ளிக்கிழமை போடுற வீடியோ. இன்றைக்கி வந்து காலையிலே 5 மணிக்கெலாம் எந்திரிச்சாச்சு. எப்பவும் போல் ஸ்பெஷலாக வேலை எல்லாமே செஞ்சு முடிச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டேன். இன்றைக்கி வந்து என்னெல்லாம் சமைச்சிருக்கேங்கிறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன். இன்றைக்கி வந்து சாப்பாடு வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து சாப்பாடு வச்சுட்டு அதுக்கப்புறமா இது வந்து முருங்கைக்காய் அவியல். முருங்கைக்காய் வந்து இன்றைக்கி அவியல் மாதிரி செஞ்சுருக்கிறேன். நேற்று தான் கடையில் வாங்கிட்டு வந்தேன். அதனால் முருங்கைக்காய் செஞ்சிடலாங்கிறக்காக அதனால் முருங்கைக்காய் அவியல் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் வந்து உருளைக்கிழங்க வந்து ஃப்ரை பண்ணி மாதிரி எடுத்துருக்கிறேன். இதில் வந்து வெறும் தனி மிளகாத்தூள் மட்டும்தான் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்துருக்கிறேன். இது வந்து எதுக்குன்னா லெமன் சாதம் செஞ்சுருக்கேன், அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு. இப்போ வந்து ரசம். இன்றைக்கி வந்து சாப்பாடுக்கு மெயின் டிஷ்ஷே வந்து நமக்கு ரசம் தான் வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் லெமன் சாதம் செஞ்சுருக்கேன்னு சொன்னேன்ல, அதுக்கு தான் அந்த உருளைக்கிழங்கு லெமன் சாதம் பாருங்கள். இது வந்து லஞ்சு பாக்ஸ் கட்டுறதுக்காக செஞ்சுருக்கேன். ரெண்டு பசங்க ரெண்டு பேருக்குமே இந்த லஞ்சு பாக்ஸுக்காக தான் இந்த லெமன் சாதமும் அந்த உருளைக்கிழங்கு ஃப்ரைவும். அப்புறம் வந்து இது தேங்காய் சட்னி அரைச்சி வச்சுருக்கேன். தேங்காய் சட்னி வந்து காலைல தோசை ஊற்ற போகிறேன். அதுக்காக நான் தோசை ஊற்றலை, சாப்பிடும்போது தான் ஊற்றணும். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ எடுத்துட்டேன். இது வந்து பச்சை பயிறு வந்து பிள்ளைங்களுக்கு ஸ்நாக்ஸ் கொண்டு போகிறதுக்காக வேக வச்சு வச்சுருக்கிறேன். அப்புறம் தயிர். அவ்வளோதாங்க இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சமையல். உங்கள் வீட்டிலலாம் வெள்ளிக்கிழமை என்னென்ன சமைச்சிருக்கீங்க, இன்றைக்கி என்னென்ன ஸ்பெஷலாக சமைச்சிங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். பாய். நாளைக்கு ஒரு லஞ்சோடு உங்களை சந்திக்கிறேன்.